ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம O T G unboxing video பார்த்துடலாமா? இது பார்த்தீங்கன்னா சிங்கர் பிராண்டோடது. ஓவரால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் கிட்ட வருது. Capacity forty litre. ஆனால் நான் இதை டுவெல் தௌசண்ட்க்கு வாங்கலை, ஆஃபரில் தான் இது வந்து வாங்கியிருக்கேன். என்ன ப்ரைஸில் வாங்கியிருக்கேன்றதை வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓப்பன் பண்ணோடனே நமக்கு மேனுவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. மேனுவலோடையே சேர்த்து டூ இயர்ஸ் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஓடிஜி டூ இயர்ஸ் வாரண்டியோட தான் நமக்கு வருது. மேலேயும் கீழேயும் தெர்மாக்கோல் போட்டு சேஃபாக பேக் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஓடிஜி எடுத்துடலாம். ஓடிஜி எடுத்துகிட்டு வெளியே பார்த்தீங்கன்னா, வெளியே அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நமக்கு இருக்குது. பார்க்குறதுக்கே நல்ல ஒரு ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் நம்ம அந்த ட்ரேவெல்லாம் இழுக்கிறதுக்கு ஹேண்டில் வந்து அதோடய அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே கிளாஸியாக இருக்குது. ப்ளஸ் இது கூட என்னெல்லாம் வந்துச்சுன்னா ஒரு ராட்டிசரி ராட் வந்துச்சு. ராட்டிசரி ராட் வந்து நல்லாவே ஹார்டாக நல்லா குவாலிட்டியில் இருந்துச்சு. ப்ளஸ் ஒரு ஹேண்டில் கொடுத்துருந்தாங்க, ட்ரே கொடுத்துருந்தாங்க, கிரில் பேன் கொடுத்துருந்தாங்க, ப்ளஸ் டூ பட்டர்ஃப்ளை ஸ்க்ரூஸ் கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் ஹேண்டிலோட வருது. அது ஓப்பன் பண்ணுறது வந்து சில்வர் ஹேண்டிலில் வருது. நம்ம யூஸ் பண்ணால் தான் இது ஹீட் ஆகுதா இல்லையான்றது நமக்கு தெரியும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்கமிங் வீடியோஸில் எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணுறதுக்கு த்ரீ ஸ்டெப்ஸாக இழுக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. சைடில் ரெண்டு புஷ் கொடுத்துருந்தாங்க கிளாஸோட சேஃப்டிக்காக. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நான் இப்போ ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்துச்சு. எடுத்து மாட்டுறதுக்கு யாருனாலும் இதை ஈஸியாக மாட்டிடலாம், அந்த அளவுக்கு தான் இது இருந்துச்சு. ஹார்டாலாம் இல்லை, எந்த இடத்துலையும் ஸ்ட்ரக் ஆகலை. ஈஸியாக வந்துட்டு ஈஸியாக மாட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நம்ம இதை உள்ளே வச்சு நம்ம ஹீட் பண்ணும்போது ஹீட் ஆயிரும்ல, ஸோ நம்ம எடுக்கிறதுக்கு அந்த ஹேண்டில் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுவுமே வச்சு இழுக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. அதை வச்சு நம்ம கிரில் ட்ராக்கையும் இழுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே நாலு கண்ட்ரோல் ஸ்விட்சஸ் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம வந்து ஹீட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமமாக டூ ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஃபேன் கண்ட்ரோல், ராட்டிசரி கண்ட்ரோல், அதுக்கப்புறம் டைமர் கொடுத்துருந்தாங்க. டைமர் வந்து நம்ம சிக்ஸ்டி மினிட்ஸ் வரைக்கும் ஹீட் பண்ணிக்கலாம். ஆன் ஆஃப் வந்து ஸ்விட்ச் இண்டிகேட்டரும் இருந்துச்சு. ஆஃப் பண்ணும்போதும் ஆன் பண்ணும்போதும் சவுண்ட் வரும். ஓவராலாக வெளியே பார்க்கும்போது நல்லா கிளாஸ் ஃபினிஷோட நமக்கு கிளாஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் மட்டும் டக்கு டக்குன்னு அப்சர்வ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நாலு சைடும் இந்த மாதிரி ஸ்டீல் ஃபினிஷ் கொடுத்து நல்லா மேட் ஃபினிஷில் ஒரு நீட்டான டீசெண்டான லுக்கில் கொடுத்துருந்தாங்க. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பல்ப் இருந்துச்சு. ஆன் பண்ணும்போது ஆஃப் பண்ணும்போது அது எரியும். கீழே ஒரு ஃபேன் கொடுத்துருந்தாங்க. ஹீட் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட்டாக இருக்குது. ராட்டிசரி ராடுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. டூ பட்டர்ஃப்ளை ஸ்க்ரூஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ப்ளக் வந்து நல்ல க எந்த லூஸும் இல்லாமல் நல்ல கனெக்ஷனில் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்மளோட ஓவன் பார்த்திங்கன்னா ஓவராலாக இப்படி தான் இருந்துச்சு. இது யூஸ் பண்ண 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 தான் நமக்கு வந்து நிறை குறைகள் எல்லாமே தெரியும். ஸோ நம்ம வீடியோ வந்து நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ அப்கமிங் வீடியோஸில் நீங்கள் அதெல்லாமே பார்க்கலாம். இந்த ஓடிஜியை வந்து நான் ஆஃபர் ப்ரைஸில் த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு தான் ஃப்ளிப்கார்ட்டில் நான் சேலில் வாங்கியிருக்கேன். லிங்க் வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.